ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது சிறுபயிறு வச்சு செய்யக்கூடியது. இதுக்கு நான் ஒரு கப் சிறுபயிறு எடுத்துருக்கிறேன். குக்கரில் எடுத்து இதை ரெண்டு டைம் தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ரெண்டு டைம் தண்ணியில் நல்லா கழுவிட்டு அது கூட ஒரு கப் சிறுபயிறு எடுத்துருக்கோம்ல, அதுக்கு நான் ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ சிறுபயிரை நல்லா கழுவிக்கிறேன். இப்போ கழுவிட்டே இப்போ இது கூட ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கரால் மூடிட்டு ஒரு அஞ்சு விசில், உங்களுக்கு எத்தனை விசில் அடித்தா குழையுமோ அதுக்கு தக்க விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நான் ஒரு அஞ்சு விசில் அடிக்க வச்சு எடுத்துருக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு குழஞ்சிருக்குது. ரொம்பவும் குழையக்கூடாது. இப்போது இதை நான் ஒரு கப்புக்கு நமக்கு தேவையான அளவு நான் கப்பில் எடுத்துருக்கிறேன். எடுத்துட்டு நீங்கள் இதுக்கு பதிலாக சீனிக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நான் சீனி சேர்த்துருக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்துருக்கிறேன். அது கூட தேங்காய் பூ தேங்காய் பூ சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ஈவினிங் இதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவும் ஹெல்த்தியான ரெசிபி. நீங்கள் சீனிக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ஒரு ஹெல்த்தியான சிறுபயிறு வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.